பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும். இரவாது புகழுடைய நூல்களை தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும். மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்வதில் ஓர் மகிமை இல்லை. திறமான புலமை எனில் அதை வெளிநாட்டோர் வணக்கம் செய்தல் வேண்டும். எம் பாரதி பாடியது போல் தமிழை கடல் கடந்து மொழிபெயர்த்து தமிழ் வளர்த்த பெருமைக்குரிய சோவியத் ரஷ்ய தூதரக உயர் அதிகாரி மாண்புமை ஐயா U S S R Natarajan அவர்களை தான் சந்திச்சு அவர் தமிழுக்கு ஆற்றிய தொண்டினை பற்றியும் அவர் வந்து சோவியத் Russia வில் ஆற்றிய பணியை பற்றியும் தான் நம்ம அவங்க கிட்ட இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க ஐயா?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். உலக தாய்மொழி நாளில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி ஐயா.
எனக்கு மகிழ்ச்சியம்மா. முதற்கண் உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
சரிங்க ஐயா. சொல்லுங்க ஐயா, இந்த தமிழ் மீதான பற்று உங்களுக்கு எப்பத்துலேருந்து வந்துச்சு?
நல்ல கேள்வி. இருந்தமிழே உன்னால் இருந்தேன், அருந்தமிழே உன்னால் வளர்ந்தேன், நின் சீரிழமை திறம் வியந்து நின்னை போற்றி வணங்குகின்றேன். இன்றைய தினம் உலக தாய்மொழி நாள். இந்த நன்னாளிலே மகத்தான மக்கள் தொலைக்காட்சி வாயிலாக உலக மக்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நல்நாளிலே உலக தமிழர்க்கும் குறிப்பாக மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் என் இனிய நெஞ்சம் நிறைந்த தமிழ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்கின்றேன்.
ஐயா? தமிழ் மொழியோட சிறப்பு இந்த நன்னாளில் நீங்கள் சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
கண்டிப்பாக சொல்கிறேம்மா. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி நம் தமிழ்குடி. அப்படி உலகத்திலேயே முதன் முதலாக தோன்றிய முதல் மனிதன் தமிழன். அவன் பேசிய மொழி தமிழ் மொழி. அதனால் உலக மொழிகளுக்கெல்லாம் தலையாய மொழி, உயரிய மொழி, தாய்மொழி, தன்னிகரெல்லாம் மொழி நமது தாய்மொழி தமிழ். இதனுடைய சிறப்பை சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம் நாள் பூரா. அதனால தான் பாடினார் இல்லையா, உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமேன்னார் வர்றார். அப்படி முதன் முதலாக தோன்றியதனால் உலகத்தில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்திற்கு மேற்பட்ட மொழிகள் இருக்கின்றன. அதில் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு மேலான அந்த செவ்வியல் தன்மை கொண்ட மொழிகள்னு ஆறு மொழிகளை தேர்ந்தெடுத்தாங்க. தமிழ், சமஸ்கிருதம், சீனம், ஹீப்ரு, லத்தீன், கிரேக்கம். இந்த ஆறு மொழிகளையும் அந்த ஹீப்ரு, லத்தீன் என்ற வழக்கு ஒழிந்து விட்டது, இறந்த மொழிகளாக கருதப்படுகிறது.
ம்.
மற்ற நான்கு மொழிகளுக்குள்ளும் கூட இன்றும் சொல் வளமும் பொருள் வளமும் குன்றா இளமையும் குறைவிலா சிறப்பும் கொண்ட ஒரே மொழி நம் தமிழ் மொழி. அது மட்டுமல்ல, இந்தியாவிலே ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட மொழிகள் உள்ளன. அதில் இன்றைய தினம் முந்நூறு மொழிகள் தான் வழக்கில் இருக்கு.
ம்.
அந்த முந்நூறு மொழிகளுள்ளும் நம் தாய்மொழி தமிழ் மட்டுமே எல்லா சிறப்புகளையும் கொண்டு தன்னிகரலா தமிழாக தலைமையிடத்திலே சிறப்பு பெற்று விளங்குகின்றது. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். தமிழ் மொழிக்கு மட்டும்தான் உலகிலேயே உலக மொழிகள் எல்லாத்துக்குமே மூல மொழி தமிழ் தான். எந்த மொழியை எடுத்துக்கொள்ளுங்கள், தமிழினுடைய சாயல் இருக்கும்.
கண்டிப்பா ஐயா.
தமிழிலிருந்து கடன் வாங்கப்பட்ட மொழிகள் தான் அவங்கெல்லாம். ஒரு அறிஞர், மேல்நாட்டு அறிஞர் சொல்லியிருக்கார், முதல் மனிதன் தமிழன் தான் இல்லையா?
ம்.
அதனால் அந்த முதல் மொழி, அதிலிருந்து தான் மூல மொழிகள் நிறைய வந்தது. அந்த முதல் தமிழ் கூட்டம், மனித கூட்டம் பல்வேறு காரணங்களால் உலக பரிணாம வளர்ச்சியினால பல்வேறு நாடுகளுக்கு புலம்பெயர்கிறார்கள். அப்படி புலம்பெயரும் போது வெவ்வேறு மொழிகள் தோன்ற ஆரம்பித்தன கட்டாயத்தின் பேரில்.
ம்.
ஆனாலும் கூட அந்த மொழிகளுக்கெல்லாம் மூல மொழிங்கிறது என்றும் தமிழ், தமிழ், தமிழ் மட்டுமே.
தமிழோட பெருமையை வந்து ரொம்ப அருமையாகவே சொன்னீங்க ஐயா. இப்போது முன் முன்காலத்தில் வந்து தமிழை வந்து எப்படி வணங்கியிருக்காங்க, எப்படி வந்து போற்றியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ வந்து முன்னர் காலத்தில் இருந்த தமிழுக்கும் இப்போ இருக்க தமிழுக்கும் வந்து வித்தியாசங்கள், அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நல்ல நல்ல கேள்வி அது. முற்காலத்தில் தமிழுங்கிறது தமிழ் எந்த காலத்தும் தமிழ் தமிழ் தான், தனித்தன்மையோடு விளங்குகின்றது.
ம்.
கால மாற்றத்தில் தமிழுக்கு நிறைய வந்து புகழ் சேர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. மற்ற மொழிகள் வந்தாலும் கூட தமிழின் இளமையும் வளமும் குன்றும் என்று பல பேர் எதிர்பார்த்தார்கள். தமிழுடைய வளமை பெருமை அதிகமாகிக் கொண்டு தான் போகிறது, குறையவில்லை.
கண்டிப்பா.
தமிழிலே புதிய இலக்கியங்கள் நிறைய வருது. தொன்மை வாய்ந்த இலக்கண இலக்கியங்கள் படைத்த ஒரே மொழி நம் தமிழ் மொழி. வேறு எந்த மொழிக்கும் அந்த இலக்கிய இலக்கணம் கிடையாது.
கண்டிப்பா.
வளம் செறிந்த மொழி. ஆனாலும் கூட நீங்கள் கேட்ட மாதிரி வந்து இந்த பழமையோடு நின்று விடுவது தான் நிலை. நாள்தோறும் புதிய புதிய கண்டுபிடிப்புகள், தமிழ் ஆராய்ச்சிகள், தமிழ் தமிழர்கள் மட்டுமல்ல, தமிழ் ஆராய்ச்சியாளர்கள் மட்டுமல்ல, உலக அறிஞர்கள், உலக மொழி அறிஞர்கள் எல்லோரும், குறிப்பாக நான் Russia வில் இருந்தால் ரஷ்ய அறிஞர்கள் பல பேர் தமிழ் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்படி செய்யும்போது புது புது விஷயங்கள் தமிழுக்கு அணி சேர்க்கின்றன, அழகு சேர்க்கின்றன, புதிய இலக்கியங்கள், புதிய பரிமாணங்கள் தமிழுக்கு வந்து சேர்ந்திருக்கின்றன.
அது இந்த கால மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கு கிடைத்த ஒரு நல் வாய்ப்பு. அதையெல்லாம் படிக்கின்ற ஒரு வாய்ப்பு, கேட்கின்ற வாய்ப்பு அவர்களுக்கெல்லாம் கிடைத்திருக்கின்றது.
தமிழோட பெருமையை நீங்கள் சொல்லி நான் கேட்கும்போது ரொம்பவே வந்து ஒரு ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குங்கய்யா. சோவியத் Russia வில் நீங்கள் தமிழுக்காக செய்த அந்த பணிகள் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
கனவு காணுங்கள்னு சொன்னாங்க இல்லையா, நம்ம யார் சொன்னா?
அப்துல் கலாம் ஐயா.
அப்துல் கலாம் ஐயா சொன்னாங்க, நம்முடைய குடியரசுத் தலைவர் அவர்கள். அது மாதிரி நான் கனவு கண்டேன் படிக்கும்போதே. எண்ணங்கள் தான் செயலாகும் பார், நம்ம உதயமூர்த்தி ஐயாலாம் சொல்லுவாங்க. அதுபோல் நான் படிக்கும் காலத்திலும் கல்லூரி காலத்திலும் இளைஞராக இருந்தபோதும் கிராமத்தில் வந்து இந்த சோவியத் பத்திரிகைகள்லாம் எல்லா வீட்டுக்கும் வரும்.
ம்
அது மாதிரி இந்த அமெரிக்கன் ரிப்போர்ட்டர், அமெரிக்க பத்திரிகைகள் வரும். அதை பார்க்கும்பொழுது இதை பற்றி நான் என்னுடைய சீனியர் மாணவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுப்பேன். இது என்ன, இது எங்கேருந்து வருதுன்னு. அயல் நாடுகளிலிருந்து வருகிறது, இங்குள்ள தூதரகங்கள் அதனை பற்றி நமக்கெல்லாம் விநியோகிக்கிறாங்க அப்படின்னா தூதரகம்னா என்ன ஏதுன்னு கேட்பேன். இப்படி கேட்கும்பொழுது எனக்கு உள்ள ஒரு ஆவல், எல்லோரையும் போல வந்து சராசரியாக இந்த பணிகளுக்கு செல்வதை விட ஒரு மாற்று சிந்தனை வந்தது எனக்கு. ஏன் அந்த அயலக பணிக்கு, ஒரு தூதரக பணிக்கு செல்லக்கூடாதுன்னு ஒரு ஆர்வம். ஐயா அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி ஒரு கனவு கண்டேன். அந்த கனவு பாருங்கள், அந்த உண்மையான கனவாக இருந்தால் நனவாகும் என்பதற்கு அதுவே சாட்சியாக அமைந்தது. அந்த உள்ளன்போடு உள்ளார்ந்த ஒரு கனவு நான் கண்டேன். அந்த அடிப்படையிலே நான் வந்து பள்ளி படிப்பை முடித்துவிட்டு அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே இளங்கலை முதுகலை பொருளாதாரத்தை முடித்தேன். முடித்துவிட்டு வேலை தேடி தான் சென்னை வந்தேன். அப்போ கூட அந்த அயலக பணி கிடைக்குங்கிறது அவ்வளோ சுலபமான காரியங்கள்லாம் இல்லை. அதுக்கு ஐஎஃப்எஸ்லாம் படிச்சிருக்கணும், ஐஏஎஸ் மாதிரி, அது இந்தியன் Foreign service.
ம் கண்டிப்பாக.
இருந்தாலும் அந்த கனவுல நான் உறுதியாக இருந்தேன். கண்டிப்பாக உறுதியாக ஒரு அயலக பணிக்கு செல்ல வேண்டும், அயல்நாட்டு தூதரகத்திலே வேலை செய்ய வேண்டும் என்ற உறுதி மனதில் இருந்தது. அப்படி வந்தபோது அது அந்த உறுதி வந்து செயலாகிறது பாருங்கள். அந்த சோவியத் தூதரகத்தினுடைய பிரதிநிதியாக சென்னையிலே விளங்கிய, நான் இன்றளவும் ஞானப்பள்ளியாக எண்ணிக்கொண்டிருக்கின்ற, நினைத்து போற்றுகின்ற அந்த நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனத்திலே எனக்கு வேலை கிடைத்தது. என்னுடைய பாக்கியம் பாருங்கள், அந்த வேலை கிடைத்தது முதல் பணியே பிழை திருத்தம் பணி, ப்ரூஃப் ரீடர். அடுத்த பணி எடிட்டிங், பப்ளிகேஷனில் போடுறாங்க, டிரான்ஸ்லேஷன். என் மனதுக்கு பிடித்த பணிகள் அருமையாக வந்தது. உள்ளார்ந்த ஆர்வத்தோடு அதெல்லாம் செஞ்சிட்டே இருந்தேன். அப்போ அந்த சோவியத்து லிட்ரேச்சர்ஸ், லியோ டால்ஸ்டாய் இது, ஆண்டன் செக்காவது, இப்படி மிக்கேல் ஷோலக்கோ, இப்படி நிறைய இதை படிக்கிறேன். அவர்களெல்லாம் ஒன்றிட்டேன். அவருடைய நூல்களெல்லாம் டிரான்ஸ்லேஷனுக்கு வரும்.
ம்
நல்ல இன்னும் நினைவு இருக்கிறது முழுமையாக அந்த at the bidding of the heart அப்படின்னு உலக புகழ்பெற்ற அறிஞர் மிக்கேல் ஷோலக்கோ அவருடைய நூலை வந்து தமிழில் மொழிபெயர்த்த இதயத்தின் கட்டளை என்று இன்று நல்ல ஞாபகம் இருக்குது. அது மாதிரி செல்ல செல்ல அதனுடைய ஆர்வம் அதிகமாச்சு. இந்த பணியை பார்க்கும்போது அவர்களுக்கு இவ்வளவு உள்ளார்ந்த பணி செய்கிறாரே, இவரை நம் சோவியத் ரஷ்ய தூதரகத்துக்கு அனுப்பினால் என்ன என்ற ஒரு எண்ணம் உண்டாகி, அதன் காரணமாக தான் அந்த சோவியத் ரஷ்ய தூதரகத்தை நான் பணியிலே சேர்ந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் இந்த பணி எனக்கு ஆரம்பித்தது.
ம்
அதுவும் என்னுடைய அதிர்ஷ்டம், இந்த புத்தகத்துறை.
அந்த சோவியத்து நாடு, சோவியத் Russia எல்லா நாடுகளுக்கும் உதவி புரிந்தாலும் கூட இந்தியர்கள் பால் மிகச்சிறந்த ஒரு அன்பு கொண்டிருந்தார்கள். மிக நெருங்கிய நட்பு நாடுன்னா இந்தியா தான் சோவியத் Russia வுக்கு. நமக்கும் மிக நட்பு நாடாக விளங்கியது சோவியத் Russia. அதனால தான் பாடினார் பாரதியார், பாடினார்லே ஆகாவன் எழுந்தது பார் யுக புரட்சின்னு அந்த முதல் முதல் அந்த ரஷ்ய புரட்சியை பாடிய மகான் நம்ம பாரதி. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம்னா தெருவங்கம் தமிழ் முழக்கம் செழிக்கச் செய்விருந்தார். தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவுமுகை செய்தல் வேண்டும்னு சொன்னான் பாரதி. பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பேர்த்தல் வேண்டும்னா. இதெல்லாம் என் காதில் ஒலித்து கொண்டே இருந்தது. அந்த பாரதியின் ஆசையை, அவனுடைய கனவை நனவாக்குகின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. இந்த ஆரம்ப காலகட்டத்திலே இந்த தமிழ் பணிகளை இங்கே நான் செய்த அனுபவத்தின் காரணமாக சோவியத் தூதரகத்திலே அதுவும் உயரிய பணி கிடைத்தது. தென்னிந்தியாவிற்கான தமிழக தலைமை தூதரக அதிகாரி நான். நான்கு தென்னிந்திய மாநிலங்கள், பாண்டிச்சேரியோடு சேர்த்து இந்த ஐந்து மாநிலங்களிலும் தமிழின் தொன்மையை, தமிழின் சிறப்பை, அந்த ரஷ்ய மொழியின் சிறப்பை விளக்குகின்ற பணி, அந்த மொழிகளிலே வெளியான நூல்களை எல்லாம் விநியோகிக்கின்ற பணி, இதை நல் வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு இங்கிருந்து தமிழ் அறிஞர்களை எல்லாம் நிறைய ரஷ்ய நாட்டிற்கு அனுப்பினேன். Russia வில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இலக்கியங்கள், ஆங்கில இலக்கியங்கள், குழந்தை இலக்கியங்கள், பொறியியல், தமிழ், மருத்துவம், பொருளாதாரம், அரசியல், இந்த அத்தனை நூல்கள், ரஷ்ய நூல்களும் ஆங்கிலத்திலே ஆல்ரெடி மொழி மொழிபெயர்க்கப்பட்டிருந்த நூல்களை தமிழிலே மொழிபெயர்த்து அங்கேயே அச்சடி செய்து, ஏன்னா அவர்களுக்கு அந்த கட்டமைப்பு சிறப்பான கட்டமைப்பு வைத்திருந்தார்கள். பல்லாயிரக்கணக்கான பிரதிகள், ஒரு ஒரு நூலிலும் பல ஆயிரக்கணக்கான பிரதிகள், மொத்தம் பார்த்திங்கன்னா பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட தலைப்புகளிலே பல்வேறு தரப்பட்ட நூல்களை அங்கேயே தமிழிலே அச்சிட்டு பதிப்பித்து மிக குறைந்த விலையிலே தமிழகத்திற்கு அவர்களை அனுப்பி வைத்தார்கள். தென்னிந்தியாவிலே குறிப்பாக தமிழகம் முழுவதும் அந்த தமிழ் நூல்களை குழந்தைகள் முதற்கொண்டு பெரியவர்களை, மாணவர்கள், இளைஞர்கள் அத்துணை பேருக்கும் கொண்டு சென்ற ஒரு நல்ல ஒரு காரியத்தை செய்கின்ற நல் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதன் மூலமாக தமிழுக்கும் தொண்டாற்றினேன், அந்த ரஷ்ய மொழிக்கும் தொண்டாற்ற வாய்ப்பு கிடைத்தது.
தமிழ் கற்ற ரஷ்ய அறிஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து Russia நாட்டில் ஆற்றிய பணியும் நம்ம நாட்டில் ஆற்றிய பணியும் கொஞ்சம் அதை பற்றி சொல்ல முடியுமா?
அதாவது பாரதியாரின் பாடல்களை எல்லாம் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து ஐம்பத்தி ஒம்போதுக்குள்ளாக சோவியத் ரஷ்ய நாட்டிலே அந்த தமிழ் கற்ற அந்த ரஷ்ய அறிஞர்களாலே ரஷ்ய மொழியிலே மொழிபெயர்க்கப்பட்டது. மொழிபெயர்க்கப்பட்டு Russia விலேயே அது சென்ட் பீட்டர்ஸ்பர்க் என்ற இடத்திலே வெளியிடப்பட்டது, பெரிய வெளியீட்டு விழாவிலே. அதன் தொடர்ச்சியாக பார்த்திங்கன்னா கம்பராமாயணம், மகாபாரதம், திருக்குறள், நம்ம தமிழகத்தின் தலை சிறந்த அறிஞர்கள் இருக்காங்க இல்லையா, அகிலன் இருக்காங்க, புதுமைப்பித்தன் ஐயா, பத்மபூஷன் எனது அருமை நண்பர் ஜெயகாந்தன் அவர்கள், கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள், இப்படி பலதரப்பட்ட மக்களுடைய பேர் அறிஞர்களுடைய தமிழ் படைப்புகளெல்லாம் ரஷ்ய மொழியிலே இந்த ரஷ்ய அறிஞர்களாலே மொழிபெயர்க்கப்பட்டு அங்கேயே வெளியிடப்பட்டது. சோவியத் Russia விலேயே அது மிகப்பெரிய பெருமை, தமிழுக்கு ஒரு பெரிய பெரிய பெருமை. அதன் தொடர்ச்சியாக பார்த்திங்கன்னா அந்த தமிழ் கற்ற அறிஞர்கள் இருந்தாங்க இல்லையா, அவர்களையெல்லாம் தமிழ்நாட்டுக்கு அழைத்து வந்து அவர்களையே வந்து இங்குள்ள மாணவர்களுக்கு அந்த ரஷ்ய மொழியின் சிறப்பையும் அந்த ரஷ்ய மொழியிலே மொழிபெயர்க்கப்பட்ட நம்ம தமிழ் நூல்களிலே அதனுடைய சிறப்புகளையும் அவர்கள் வாயில வாயிலாகவே நமது மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் அறிவிக்கும் முகத்தான் வந்து பல்வேறு இடங்களுக்கு கூட்டி சென்றிருக்கேன் நானே அவர்களை. அந்த அறிஞர்களுடைய பெயர்களை உங்களுக்கு சொல்லுறேன். மிகச்சிறந்த அறிஞர் பெருமக்கள் அங்கே Russia விலும் தமிழ் கற்றிருக்கிறார்கள். அது வந்து குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் தான் மாஸ்கோ பல்கலைக்கழகத்திலே இந்த தமிழ் மொழி துறை ஆரம்பிக்கப்பட்டது. அதிலிருந்து தான் அதிக அளவிலே பொதுவாகவே வெளிநாட்டார் நான் பார்த்துருக்கேன், பல வெளிநாடுகள் நான் போயிட்டு வந்திருக்கேன். இந்தியர்கள் என்றாலே ரொம்ப மகிழ்ச்சி அவங்களுக்கு. அதிலும் குறிப்பாக தென்னிந்தியர்கள், அதிலும் குறிப்பாக தமிழர்கள் அவ்வளவு மட்டற்ற மகிழ்ச்சி. நம்மளை கண்டா விட மாட்டாங்க, அவ்வளவு பற்று தமிழன் மேலும் தமிழ் மொழியின் மேலும் பற்றும் பாசம் உடையவர்கள். அதிலும் குறிப்பாக அந்த சோவியத் ரஷ்ய மக்கள் கேட்கவே வேண்டாம். அந்த அளவில் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேயே அந்த மாஸ்கோ பல்கலைக்கழகத்திலே தமிழ் துறை ஆரம்பிக்கப்பட்டது. அதில் மிக ஆர்வமாக மாணவர்களும் இளைஞர்களும் பல்துறை அறிஞர்களும் சேர்ந்து தமிழ் கற்க தொடங்கினார்கள். அப்படிப்பட்ட தமிழ் அறிஞர்களே முதன்மையானவராக குறிப்பிடத்தக்கவர் அலெக்சாண்டர் துபியான்ஸ்கி. தமிழகத்தின் மிகச்சிறந்த நெருங்கிய நண்பர். பல முறை தமிழகத்தில் வந்திருக்கிறார். ஓராண்டிலே பல முறை எப்போது கூப்பிட்டாலும் வருவார். அண்மையிலே அவர் அமரராகிவிட்டது மிகப்பெரிய தமிழுக்கு பெரிய சோகம் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த வகையிலே அலெக்சாண்டர் துபியான்ஸ்கி அவர்கள் தமிழ் மேலுள்ள பற்றின் காரணமாக ரூதின் என்ற ரஷ்ய பெயரை தமிழிலே மாற்றிக்கொண்ட செம்பியன் மாற்றிக்கிட்டார் இந்த ரூதின். அவர் ஒரு மிகப்பெரிய தமிழ் அறிஞர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களாலேயே கபிலன் என்று அழைக்கப்பட்ட கொபிலின், அவருடைய உண்மையான ரஷ்ய பெயர் வந்து கொபிலின், ரஷ்ய அறிஞர், தமிழ் கற்றவர். எம்ஜிஆர் அவரை கட்டி பிடித்து பாராட்டி கபிலன்னு பேர் வச்சார். அப்புறம் முன்ன வந்து கொனவலவன் ஒருத்தர் இங்கே தமிழ் கற்க இங்கே வந்திருக்கிறார். வித்தாலி பூர்ணிகா மிகச்சிறந்த தமிழறிஞர், எனக்கு மிக நெருங்கிய நண்பர். பல ஆண்டு காலம் இங்கே வந்திருந்து தமிழ் பல்கலைக்கழகத்திலும் உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்திலும் தங்கி தமிழ் கற்ற பெருமகனார்.
திருமதி லூபா பிச்சிக்கினா ஒரு ரஷ்ய பெண்மணி, தமிழின் மேலுள்ள ஆர்வம் காரணமாக இங்கே பல ஆண்டுகள் இங்கே வந்து தங்கியிருந்து அவர்களோடு பல இடங்களுக்கும் அவரை அழைத்து சென்றிருக்கிறேன். அழகாக தமிழ் கற்று மிக அழகாக தமிழ் மொழி பேசுவார்கள். அவர்களெல்லாம் பல தமிழ் இலக்கிய இலக் நூல்களை ரஷ்ய மொழியிலே மொழிபெயர்த்து அங்கே அச்சிட்டு அந்த ரஷ்ய அறிஞர்களுக்கெல்லாம் ரஷ்ய மக்களுக்கெல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். பல ரஷ்ய இலக்கியங்களையும் பொக்கிஷங்களையும் தமிழிலே மொழிபெயர்த்து நமக்கெல்லாம் அளித்திருக்கிறார்கள். இவன் இந்த நேரத்திலே அந்த அத்துணை தமிழ் ரஷ்ய தமிழ் கற்ற ரஷ்ய அந்த அறிஞர் பெருமக்களை எல்லாம் வணங்கி நான் மகிழ்கின்றேன்.
ரொம்பவே சிறப்பாக சொன்னீங்க ஐயா. உலக அறிஞர்கள் வந்து தமிழை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, என்ன சிறப்பாக சொல்லியிருக்காங்க ஐயா?
லியோ டால்ஸ்டாய் உலக புகழ்பெற்ற ஒரு எழுத்தாளர், ரஷ்ய எழுத்தாளர், ரஷ்ய அறிஞர். காந்திஜிக்கு மிகவும் பிடித்தமான எழுத்தாளர். அவர் என்ன கடித போக்குவரத்து ரெண்டு பேருக்கும். இப்போ காந்திஜி கேட்குறாரு, என்ன உங்களுடைய எழுத்துக்களை ரொம்ப பிடிக்கும், இவ்வளோ மிகச்சிறப்பாக உயர்ந்த உயர்வாக எழுதுகிறீங்களா, என்ன காரணம் அப்படிம்பார். காந்தி கேட்குறாரு, அதுக்கு பதில் சொல்கிறார், எனக்கு உலகத்தின் முதன் மொழி மொழியாகிய உயரிய மொழியாக தமிழ் மேல் மிகுந்த பற்று உண்டு. அந்த தமிழின் தொன்மையை சிறப்பை விளக்குகின்ற ஒரு இலக்கியம் திருக்குறள்னு நான் கேள்விப்பட்டேன். அதனுடைய மொழிபெயர்ப்பை நான் படிக்கின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதை முழுமையாக படித்தவுடன் தான் எனது எழுத்து பண்பட்டதுன்னு. இதை விட தமிழுக்கு வேறு சிறப்பு தேவையில்லை. உலக புகழ்பெற்ற ஒரு அறிஞர் லியோ டால்ஸ்டாய் தமிழின் சிறப்பை, தொன்மையை, திருக்குறளின் சிறப்பை விளக்கிட்டார். அது மாதிரி பல அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவில் கலிஃபோர்னியாவில் பெர்க் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் ஜேம்ஸ் ஹார்ட் சொல்கிறார், தமிழின் தொன்மையை, தமிழின் பாரம்பரியத்தை, தமிழின் உயர்வை விளக்குவதற்காக நான் ஒரு கட்டுரை எழுத வேண்டியிருக்கிறது என்பது எனக்கு வியப்பாக இருக்கிறது. உலகத்தின் உயரிய மொழி தமிழ், தமிழ், தமிழ் என்பது வெள்ளிடை மலைன்னு எழுதியிருக்கார். எவ்வளோ பெரிய பாக்கியம் அது. ஒரு அமெரிக்க பேராசிரியர் இருக்கார். ஒரு சீன அறிஞர் நோவம்ஸ் சொல்றார், உலகத்திலேயே முதல் முதல் தோன்றிய மொழி இது. ஏதோ ஒரு மொழி தான் தோன்றிருக்கணும் இல்லையா?
கண்டிப்பாக.
அந்த மொழியிலிருந்து அந்த மக்கள் பிரிந்து வந்து பல மொழிகளாக அது பரிணமித்திருக்கிறது. ஆனாலும் கூட என்னுடைய ஆராய்ச்சியில் எத்தனை மொழிகள் உலகில் தோன்றியிருந்தாலும் கூட அத்தனை மொழிகளிலும் சிறந்த மொழி, மூல மொழி தமிழ்தான் என்பதை நான் என் ஆராய்ச்சியின் மூலமாக கண்டிருக்கிறேன் அப்படின்னு அவரே சர்டிஃபை பண்ணிட்டார். ஒரு சீன அறிஞர். இதை விட தமிழுக்கு என்ன வேணும் சிறப்பு? மிகச்சிறந்த சிறப்பு. ஒரு உலக அறிஞர்கள் நிறைய சொல்கிறாங்க. அந்த பெஸ்கின்னு ஒருத்தர், போப்புன்னு ஒருத்தர் சொல்கிறார், உலகத்திலேயே அற இலக்கியங்களை தன்னுள்ளே கொண்ட ஒரே மொழி தமிழ் மொழிங்கிறார். வேறு எந்த மொழியும் கிடையாது. அது மாதிரி உலக மொழிகள் அதனுடைய சிறப்புகளை எல்லாம் அதனுடைய சமயங்களுக்கு ஏற்றாற் போன்ற இலக்கியங்களை இலக்கியங்களை உள்ளடக்கிய ஒரே மொழி தமிழ். நம்ம கலாச்சாரம் நம்முடைய இதுக்கு மட்டுமல்ல, உலக மொழிகளுக்கும் உலக மக்களுடைய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கக்கூடிய அந்த இலக்கியங்கள்லாம் தமிழ் மொழியில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக ரொம்பவே பெருமைப்படக்கூடிய விஷயம் தான் நீங்கள் இவ்வளோ சொல்லிட்டீங்க. ஆனால் நீங்கள் வந்து இயற்றிய நூல்கள்னு இருக்கும்ல, அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக சொல்கிறேம்மா. எனக்கு பொதுவாகவே படிக்கிறதுல ஆர்வம் உண்டு, எழுதுறதுல இல்லை. ஆனாலும் என்னுடைய அதிர்ஷ்டம் முதல் பணியே எனக்கு பதிப்பு பணின்னு சொன்னேன் உங்களுக்கு. பதிப்பு பணியில் இந்த எடிட்டிங் பணி, எழுத்து பணி, ப்ரூஃப் ரீடர் பார்க்கும்போது எனக்கு நம்ம எழுதுன என்னன்னு ஒரு ஆர்வம் தோன்றுச்சு. முதன் முதலாக எங்கும் சுத்தம் எதிலும் சுத்தம்னு தமிழக அரசுக்காக எழுதினேன், அந்த முதியோர் கல்விக்காக. அது மிகுந்த பாராட்டை பெற்றது. அப்புறம் சிறுவருக்கான சிறந்த சிறுகதைகள், தொலைபேசியும் டிரான்சிஸ்டரும், விழித்திருப்பம் விடியலுக்காக பாகம் ஒன்று ரெண்டு. என்னுடைய மணிவிழா காலத்தில் வந்து அர்த்தமுள்ள வாழ்வுக்கு அறுபது வழிகள்னு எழுதினேன். என்னுடைய ஜெயகாந்தன் அவர்களை அணிந்துற யாருக்கும் கிடைத்திருக்கிற ஒரு பாக்கியம். நல்ல மனம் வேண்டும்னு ஒரு நூல் எழுதியிருக்கேன். நான் என்னுடைய ரஷ்ய பயணம், முதன் முதலாக சென்ற ரஷ்ய பயணத்தை பயணங்கள் முடிவதில்லை என்ற ஒரு வகையில் எழுதினேன். மிகச்சிறந்த சிறப்பு பெற்றது, உலகளாவிய அளவில் அது பெருமை பெற்றது. இப்படி ஒரு பதினோரு நூல்கள் இதுவரைக்கும் எழுதியிருக்கேன். நான் சொந்த பதிப்பகங்களை வைத்திருக்கேன். அதன் மூலமாக அறுநூறுக்கும் மேற்பட்ட தமிழ் நூல்களை வெளியிட்டிருக்கிறேன்.
ரொம்ப சிறப்பு.
என்னுடைய பணிக்காலத்தில் தென்னிந்தியா முழுமைக்கும் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட கண்காட்சிகள், கருத்தரங்கங்கள், கவியரங்கங்கள், தமிழ் அரங்குகள், இப்படி தென்னிந்தியா முழுமைக்குமான ஒரு பெருமைப்படத்தக்க அளவிலே தமிழ் மொழியின் சிறப்பை கொண்டு சென்றிருக்கிறேன் என்பது எனக்கு ஒரு மன நிறைவாக இருக்கிறது.
இப்போ வந்து நடராஜன் ஐயா எல்லாருக்குமே தெரியும். அந்த USSR அது வந்து உங்களோட அடைமொழியா இல்லைன்னா வந்து யாராவது உங்களுக்கு கொடுத்த அந்த பட்டமா?
எம்ஜிஆர் அவர்கள் பலமுறை Russia சென்றிருக்கிறார்கள், படப்பிடிப்பில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி அவர்கள் படப்பிடிப்பில் கலந்து கொண்ட போது அந்த எக்கனாமிக் ட்ரேட் ஃபேர் என்று ஒன்று உண்டு. அதில் நூற்றி எண்பத்தி மூன்று அடி உயரத்தில் ஒரு சுழலும் ஹோட்டல் இருக்காங்க Russia வில்.
ம்
அதில் இவர் கலந்து கொண்டிருக்கிறார். இங்கே வந்த பிறகு அதன் மாதிரி ஒரு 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 ஹோட்டலை, ஒரு சுழலும் ஹோட்டலை நம்ம இந்த தீவுத்திடலில் கட்டணும்னு சொல்லி ஆர்வம் கொண்டு ஒரு டீட்டெயில் என்ன கேட்கணும்னு நினைக்கிறாரு. அப்போது அந்த துறை அமைச்சராக இருந்த வி வி சாமிநாதன் அவர்கள், என்னுடைய ஊர்க்காரர், சிதம்பரங்காரர் தான், அவர்கிட்ட சொல்லி என்கிட்ட வந்து அணுகிறாரு. நானும் அதற்குரிய Russia வுக்கு உடனடியாக தொலைபேசி மற்ற விவரங்கள்லாம் கேட்டு அந்த விவரங்களோடு நான் எம்ஜிஆர் அவர்களை பார்க்க செல்லுகிறேன். முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பார்க்க தோட்டத்துக்கு செல்கிறேன். செல்லும்போது அந்த சீட்டு கொடுத்துட்றேன். நான் நடராஜன் சீட்டை அனுப்பிச்சிட்டு உட்காந்துருக்கேன். வெகு நாள் யாரும் கூப்பிடலை என்ன, நிறைய பேர் கூப்பிட்டுருக்காங்க. சிறிது நேரம் கழித்து என்னை கூப்பிட்டாங்க ஐயா முதல்வர் அவர்கள். நான் போனோடனே, Russia க்காரராக வந்திருக்கீங்க என்று சொல்லவே இல்லையே ஐயா, சீட்டு கொடுத்து விட்டேன். சரி பார்த்தா நடராஜன் இருக்குது, சோவியத்துன்னு காணுமோ ஒன்றே என்ன. உடனே அந்த பரமசிவம் ஐஏஎஸ் அவருடைய துணை உதவியாளர் கூப்பிட்டார். இனிமேல் ஐயா வந்தால் அவர் பெயரை குறிப்பிடணும், USSR நடராஜன் போட்டு அனுப்புங்க, கொடுங்க எனக்கு ஐயா, நீங்கள் இன்னும் அதே மாதிரி போட்டு கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபைலை அவர் இந்த ஃபைலை USSR நடராஜன் அவர்களுக்கு அனுப்பவும்னு சொல்லி எம்ஜி ராமச்சந்திரன் முதல்வர் கையெழுத்திட்டு அனுப்புகிறார். அன்றைக்கு அவர் இட்ட பெயர் தான்.
ரொம்பவே சிறப்பாக சொன்னீங்க ஐயா. எழுத்து பணியை பற்றி சொன்னீங்க, நூல்களை பற்றி சொன்னீங்க, அதற்கான விருதுகள் கிடைச்சிருக்கும்ல, அதை பற்றி கொஞ்சம் எங்களுக்காக சொல்லுங்க ஐயா.
அந்த ரஷ்ய தூதரகத்தில் பணியாற்றுறதுனால தமிழுக்காக பணியாற்றணும். ரஷ்ய மொழிகளை தமிழ் மொழிபெயர்த்து கொண்டு வந்தது. பல்லாயிரக்கணக்கான தலைப்புகள் அங்கேயே மொழிபெயர்த்து தமிழ் மொழிபெயர்த்து கொண்டு வந்து பெரிய சாதனை. உலகத்தில் வேற எங்கும் நடக்காத ஒரு சாதனை. அந்த பல்லாயிரக்கணக்கான தலைப்புகளில் நூல்கள் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நூல்களும் ஆயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் போது லட்சக்கணக்கான பிரதிகள். அதுவும் மிக குறைந்த விலையில் நமக்காக கொடுத்தாங்கிறது மிகச்சிறந்த பணி. அந்த பணிக்காக தமிழ்நாட்டிலே நிறைய அமைப்புகள் விருதுகள் தமிழ் பணிக்காக. இந்த பணியை நிறைவாக அந்த சோவியத் நூல்களை இங்கே விநியோகித்ததற்காக சோவியத் நாட்டிலே மிகச்சிறந்த விருது அளித்தார்கள். இந்தியாவிற்கான முதன்மை மேலாளர் அந்த விருதையும் கொடுத்தாங்க. டெல்லி, பாம்பே, கல்கத்தா, சென்னை நாலு மண்டலத்தில் நாலு மேலாளர்கள் இருப்பாங்க. நான் மண்டல மேலாளர் தென்னிந்தியாவுக்கு நான்கு மண்டலத்திலும் மிகச் சிறப்பாக பணியாற்றிய மேலாளர் என்று சோவியத் தூதரகம் மிகச்சிறந்த ஒரு உயரிய விருதை எனக்கு அளித்து கௌரவித்தது எண்பதுகளிலே. அது மிகப்பெரிய விருதாக நான் கருதுகிறேன். அது மாதிரி நான் எழுதிய நூல்களுக்கு நிறைய விருதுகள் கிடைச்சிருக்கு. தமிழக அரசு, இந்த பப்பாசி என்று சொல்லப்படுகிற தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் பதிப்பாளர் சங்கம் இருக்காங்க, அவங்க பலமுறை எனக்கு விருதளித்து கௌரவிச்சிருக்காங்க. நான் பதிப்பித்த நூல்களுக்கு தமிழக அரசு இதுவரை ஆறு முறை சிறந்த விருதளித்து கௌரவித்திருக்கிறார்கள். தமிழக அரசு அண்மையிலே எனக்கு மூத்த தமிழறிஞர் விருது அளித்து கௌரவித்திருக்கிறார்கள். தமிழ்ச்செம்மல் விருது அளித்து கௌரவித்திருக்கிறார்கள். சங்கரதாஸ் கலைமன்றம் மூலமாக தமிழ் வளர் பணி செல்வம் விருது கொடுத்திருக்கிறார்கள். மயிலாடுதுறை தமிழ்ச்சங்கம் பைந்தமிழ் பாரதி விருது அளித்து சிறப்பித்திருக்கிறார்கள். புதுக்கோட்டை தமிழ்ச்சங்கம் மிகச்சிறந்த சங்கங்கள், இதெல்லாம் ஐம்பது ஆண்டு நூறாண்டு காலம் இருக்கிற சங்கங்கள், வளர் தமிழ் செல்வர் விருது அளித்து கௌரவித்திருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக அமெரிக்காவின் சிகாகோ நகரிலே நடைபெற்ற முப்பெரும் தமிழ் விழா, நாம் நடத்த வேண்டிய விழா அவங்க மிகச்சிறப்பாக நடத்தினார்கள், மிகச்சிறப்பாக நடத்தினார்கள். சிகாகோ தமிழ்ச்சங்கத்துடைய பொன் விழா, அந்த ஃபெட்னா என்று சொல்லப்படும் அமெரிக்க தமிழ்ச்சங்க முப்பதாவது ஆண்டு விழா, நம்ம தமிழ்நாட்டு அமைப்பு உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் அந்த அமைப்பினுடைய பத்தாம் ஆண்டு விழா, மூன்று இணைத்து முப்பெரும் விழாவாக நடத்தினார்கள். அந்த விழாவிலே என்னை கமிட்டியில் உறுப்பினராகவும் போட்டார்கள். நானும் உயரிய தமிழ் பணிகளை இங்கே செய்து வந்தேன். ஆச்சரியமாக எனக்கு முன்னதாக சொல்லாமல் மேடைக்கு அழைத்து அந்த ஆறாயிரம் தமிழர்கள் கூடியிருந்த அரங்கிலே ஒரு சிறப்பு தமிழ் பட்டயத்தை அளித்து கௌரவித்தார்கள். என்னுடைய உலகளாவிய தமிழ் பணியை பாராட்டி சிறப்பு தமிழ் பட்டயத்தை சிக்காகோ அந்த முப்பெரும் மாநாட்டிலே வழங்கினார்கள். அதனை நான் மிகப்பெரிய கௌரவமாக கருதுகின்றேன்.
இந்த உலக தாய்மொழி தினத்தன்னைக்கு உங்களோட நேரத்தை எங்ககிட்ட, அதுவும் சோவியத் Russia வில் நீங்கள் எப்படியெல்லாம் பணியாற்றுனீங்க, அந்த தமிழ் தொண்டை பற்றியும் எங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப நன்றி ஐயா. நன்றி.
எனக்கு மிக்க மகிழ்ச்சிமா. இந்த நன்னாளிலே வந்து என்னை வந்து என்னுடைய கருத்துக்களை உலக மக்களிடம் கொண்டு செல்வதற்காக உதவிய உங்களுக்கெல்லாம் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் சில பேருக்கு நன்றி தெரிவிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இத்தகைய மகத்தான பணி, நாற்பது ஆண்டு காலத்துக்கு மேலான மகத்தான பணி, ரஷ்ய நூல்களை தமிழை மொழிபெயர்க்கிறது, தமிழ் நூல்களை Russia வில் மொழிபெயர்க்கிறது, மொழிபெயர்த்து Russia விலேயே அச்சிட்டு அதை நீங்கள் கொண்டு வந்து விநியோகிப்பதுன்னா சாதாரண விஷயம் இல்லை. இதற்கு வந்து பல மகான்கள், மிகப்பெரிய மனிதர்களாக உதவியிருக்காங்க. அமைச்சர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள், அண்ணா அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள், டாக்டர் கலைஞர் அவர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அவங்க அம்மா ஜெயலலிதா அம்மா அவர்கள் எல்லாம் இவருடைய ஒத்துழைப்பினால தான் இந்த அளவில் சிறப்பாக செய்ய முடிஞ்சது. அந்த வந்த தமிழ் அறிஞர்களுக்கு தமிழ் கற்பித்த பெருமக்களையும் சொல்லணும். நம்ம தமிழ் பல்கலைக்கழகம், சென்னை பல்கலைக்கழகம், இந்த நான் சொன்ன நெய்வேலி தமிழர் பண்பாட்டுக் கழகம், உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம், இப்படி பல்வேறு பலதரப்பட்ட நிறுவனங்களை அவங்களுக்கு தமிழ் கற்றுக் கொடுத்தாங்க. தமிழ்துறை தலைவர்களாக விளங்கிய டாக்டர் நஞ்சி ந சஞ்சீவி அவர்கள், டாக்டர் பொற்கோ அவர்கள், டாக்டர் இ சுந்தரமூர்த்தி அவர்கள், டாக்டர் சீபா அவர்கள், இப்படி இத்தகைய பெருமக்களெல்லாம் அவர்களுக்கு மனமோந்து தமிழ் கற்பித்தார்கள். அதனால தான் தமிழ் மேலும் மேலும் வளர்ந்தது அயல்நாடுகள்லாம். இந்த நன்னாளிலே இந்த பெருமக்களையெல்லாம் வணங்கி, உங்களையும் வணங்கி, இந்த வாய்ப்பை நல் வாய்ப்பை அளித்த மக்கள் தொலைக்காட்சிக்கும் உங்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றியினை தெரிவித்து மகிழ்கின்றேன். நன்றி, வணக்கம்.